ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஆட்டுக்கால் வச்சு தான் பாயா செய்யணுமா என்ன? வெஜ்ஜஸ் வச்சும் பாயா செய்யலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி. இப்போ ஒரு கடாயில் ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு அன்னாசி பூ, கொஞ்சமாக கல்பாசி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் நமக்கு நல்லா பாயா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது அது நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியன் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா பொன்னிறம் ஆகணும், அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனியனை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதோட கலர் இப்போது ஓரளவுக்கு சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் நறுக்கி வச்சுருக்க தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வரணும், அப்போ தான் பாயாவோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது அது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதில் ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அது ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கீரி போட்டால் காரம் எக்ஸஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போது அந்த பச்சை மிளகாயும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வரணும். இப்போது ஒரு teaspoon ginger garlic paste add பண்ணிக்கலாம். அதை நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விடுங்க. அந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட பச்சை வாசனை சுத்தமாக இருக்கக்கூடாது, அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுங்க. இப்போது நல்லா வதக்கி விட்டுருக்கோம். உங்களுக்கு நான் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக காட்டியிருக்கேன். அடுத்து நாம் ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது ரொம்பவே காரமாக இருந்தது. உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அஞ்சு முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி உங்களுக்கு ஆப்ஷனல் தான். அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அது இந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி அரைக்கும்போது உங்களுக்கு கலர் உங்களுக்கு சூப்பராக கொடுக்கும். அடுத்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சோம்பு ஆட் பண்ணி இதை நல்லா தண்ணி விட்டு மைய அரைச்சிக்கோங்க. இதில் திப்பு திப்பியாக இருக்கவே கூடாது. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதை அரைச்சி கொண்டு வந்துக்கலாம். சைடில் நமக்கு தக்காளி நல்லா குழஞ்சி வந்துருச்சு. கேரட் ஆட் பண்ணிக்கலாம். கேரட் தான் நமக்கு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் கேரட்டை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணி நல்லா ஒரு ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க.
கேரட் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா அடுத்துள்ள காய்கறியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கேரட் நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்போது ஒரு பத்து பீன்ஸு நான் ஓரளவுக்கு மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். பீன்ஸ் வந்து நெக்ஸ்ட்டு கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கிறதுனால இது ரெண்டாவது ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. அந்த பீன்ஸும் அந்த எண்ணெயில் ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். அடுத்து தான் நாம் அடுத்த காய்கறிகளை ஆட் பண்ணணும். இப்போது பீன்ஸ் ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்போது ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க தோலெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெஜ்ஜஸ் ஓரளவுக்கு தான் வதங்கணும். ரொம்ப வதங்கினாலும் அது நல்லா கரைஞ்சிரும். அதனால் அதையும் பார்த்துக்கோங்க. இப்போது உருளைக்கிழங்கையும் நல்லா ஓரளவுக்கு வதக்கி விடுங்க. இதில் நீங்கள் காலிஃப்ளவர் அந்த மாதிரி வெஜ்ஜஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் என்கிட்ட அது இல்லை, அதனால் இந்த வெஜ்ஜஸ் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது கடைசியாக நாம் பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி, அதனால தான் இதை கடைசியாக ஆட் பண்ணுறோம். நீங்கள் முன்னாடியே ஆட் பண்ணிங்க அப்படின்னா இது ஃபுல்லாக கரைஞ்சிரும். பாயா ஃபுல்லாக ரெடி ஆகிறதுக்குள்ளே அது பச்சை பட்டாணி போட்ட தடமே தெரியாத அளவுக்கு நமக்கு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்ட்டை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட திப்ப திப்பையாகவே இருக்காது. இப்போது வெஜ்ஜஸும் நமக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. அந்த பேஸ்ட்டோட பச்சை வாசனை நமக்கு சுத்தமாக போகணும். அதனால் நல்லா வதக்கி விடுங்க. அதே சமயத்தில் இந்த பேஸ்ட்டு அந்த வெஜிடபிளோட நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் நமக்கு பாயா நல்லா வரும். இப்போது அந்த பேஸ்ட்டோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போவே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஆட் பண்ணக்கூடாது. அப்படி ஆட் பண்ணுறதுனா கூட நீங்கள் சுடு தண்ணி தான் ஆட் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதிரி நீர்த்த மாதிரி இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. இப்போ நான் தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணிக்கிட்டேன். எப்போவும் வீட்டில் ஒரே மாதிரி குருமா, சாம்பார் அந்த மாதிரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லோரும் நீங்கள் அடிக்கடி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒரு பாராட்டும் கிடைக்கும். அந்தளவுக்கு இந்த பாயா ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. தேவையான அளவு வாட்டர் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த பாயாக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு முறை வாயில் வச்சு பார்த்துக்கோங்க. கல் உப்பு போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கல் உப்பு தான் நமக்கு நல்லதும் கூட. இதை ஆட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டு எடுத்துருக்கேன். நடுவில் நடுவில் கிண்டி விடுங்க.
இப்போ இந்த பாயா ஓரளவுக்கு இன்னும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு வெஜிடபிளை உங்களுக்கு மசிச்சு காட்டுறேன் பாருங்கள். அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்பவே சூடாக இருந்தது, என்னால் பண்ண முடியல. அதனால தான் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது இந்த பாயா நமக்கு ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இறக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு பாயா ரெடி ஆகிடும். ஆட்டுக்கால் பாயா விடவே இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாயாவை நீங்கள் இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். என்னோடய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.